விளம்பரத்தின் உச்சமாக திராவிட மாடல் அரசு இருப்பதாகவும் நடைமுறையில் எதுவும் இல்லை என்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.உதயகுமார் விமர்சனம் செய்துள்ளார். வீடியோ வடிவில் பேசிய அவர், அரசின் திட்டங்களை ஐ ஏ எஸ் அதிகாரிகளை வைத்து முன்னிறுத்துவது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
திட்டங்கள் குறித்து அரசு தகவல்களை ஊடகங்களுக்கு பரிமாற நான்கு ஐஏஎஸ் அதிகாரி, பரவாயில்ல, அது நீங்க அறிவிச்சிருக்கிறீங்க, அதனால ஒன்றும் தவறு ஒன்றும் இல்லை. அரசு துறைகளின் முக்கிய தகவல்கள் திட்டங்கள் குறித்து செய்தி ஊடகங்கள் வாயிலாக சரியான நேரத்திலே பொதுமக்களுக்கு எடுத்துரைப்பதற்கும் பிற துறைகளுடன் ஒருங்கிணைப்பதற்கும் நீங்கள் மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள், உயர்திரு ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்கள், உள்துறை செயலர் தீரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்கள், வருவாய்த்துறை செயலர் உயர்திரு அமுதா ஐஏஎஸ் அவர்களை நியமனம் செய்தார். அப்ப இதுல என்ன ஒண்ணு புரிஞ்சுக்க முடியுதுன்னா, மக்கள் மத்தியிலே நன்மதிப்போடு இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரிகளை தங்கள் ஆட்சிக்கு நன்மதிப்பை பெறுவதற்காக நன்மதிப்பை இழந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், நம்பிக்கை இழந்த இந்த அரசு, மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிற அதிகாரிகளை முன்னிறுத்தி அவருடைய முகமூடியை பயன்படுத்தி இந்த தகவல்களை எல்லாம் வெளியே சொல்ல வேண்டும். அப்போதாவது மக்கள் நம்பிக்கை பெற முடியுமா? ஏற்கனவே இவர்கள் என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஏனென்றால் இந்த அரசின் மீது நம்பிக்கை இழந்து விட்டார்கள். ஆகவேதான் ஏற்கனவே துவங்கப்பட்ட திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு தள்ளி வைத்து விட்டு, ஒத்தி வைத்து விட்டு இப்போது பக்கம் பக்கமாக இன்றைக்கு விளம்பரம் கொடுத்திருக்கிறார்கள் அரசு செலவில். ஆக விளம்பரத்தின் உச்சம், ஆனால் நடைமுறையிலே மிச்சம் எதுவும் இல்லை என்பதுதான் இந்த அரசினுடைய நிலையாக இருக்கிறது.